அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ரொம்பவே முக்கியமான பல விஷயத்தை பற்றி தாங்க பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மங்களகரமான விஷயங்களை உண்டாக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து நம்ம ஏற்றக்கூடிய தீபத்திற்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே அந்த தீபம் வந்து காமாட்சி அம்மன் விளக்கில் ஏற்றினோம் அப்படின்னா நிச்சயமாக நிறைய பலன் நமக்கு கிடைக்குமா. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனை கூட இந்த காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்களை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த பதிவுகளில் சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களுமே உங்களுக்கு நிறைய விஷயங்களை உங்கள் வாழ்க்கையிலேயே நிறைய விஷயங்களை நிகழ்த்தக்கூடிய விஷயமா இருக்க போகுதுங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு காமாட்சி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்களும் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் காமாட்சி அம்மன் தீபத்தை ஏற்றுவீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோ பதிவில் காமாட்சி அம்மன் விளக்கை எப்படி ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மகிழ்வை பொருந்திய காமாட்சி விளக்கு வீட்டில் மங்களத்தை உண்டாக்கி பிரச்சனைகளை தீர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக கடன் பிரச்சனைகளை தீர்க்கும் என்ற நம்பிக்கையும் இருந்துட்டு வருதுங்க. அதாவது பிரச்சனை தீராமல் அவதிப்படுபவங்க ஆன்மீக ரீதியாக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு முறை இருக்கு. இந்த வழிபாடு பரிகாரத்தை தொடர்ந்து 48 நாட்கள் செய்தால் உங்களுடைய வேண்டுதல்கள் உடனே நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக கடன் தீர வேண்டும் அப்படின்னு இந்த வழிபாட்டை நம்ம செஞ்சோம்னா அதுவும் கூடிய விரைவில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு தாங்க. காமாட்சி அம்மன் அமர்ந்திருக்கிறபடி இரண்டு முகம் கரும்பு இருக்கும் விளக்கு தான் காமாட்சி அம்மன் விளக்கு. இதை தவிர கஜலட்சுமி விளக்கு, அஷ்டம விளக்கு உங்கள் வீட்டில் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்வதற்காக புதிதாக காமாட்சி அம்மன் விளக்கு நீங்கள் ஒன்று வாங்கி வைத்துக்கோங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வெள்ளியாக தான் இருக்க வேண்டும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. பித்தளையாக இருந்தாலும் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த விளக்கை தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் உள்ள சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்து விடுங்க. அரிசி மாவுல கோலம் போட்டு கொள்ள வேண்டும். அதன் பின்னர் அந்த கோலத்தின் மேலே ஒரு சிறிய தட்டு வைத்து அந்த தட்டில் கொஞ்சமாக பச்சரிசி கொட்டி அதன் மேலே காமாட்சி அம்மன் விளக்கை வைக்க வேண்டும். அந்த காமாட்சி அம்மன் விளக்கில் நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றிக் கொள்ள வேண்டும். இந்த விளக்கிற்கு முன்பாக நீங்க அமர்ந்து உங்களுடைய கடன் சுமை குறைய வேண்டும் அப்படின்னு, கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு குலதெய்வத்தையும் காமாட்சி அம்மனையும் 10 நிமிடங்கள் வேண்டிக் கொண்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதன் பிறகு விளக்கை கையில் எடுத்து வணங்கிவிட்டு ஊதுபத்தி காண்பித்து உங்களுடைய பூஜை முறைகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டுங்க. மேலும் உலக மக்களின் நம்பிக்கைக்காக தவம் இருந்து காட்சி கொடுத்தவங்க தான் இந்த காமாட்சி அம்மன். அவர் அப்படி தவம் இருந்த வேளை சகல தெய்வங்களும் காமாட்சி அம்மனுக்குள் அடங்கியது. இதன் காரணமாக காமாட்சி அம்மனை வழிபட்டாலே ஒருவருக்கு அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் இந்த பூஜையை சூரிய உதயத்திற்கு முன், அதாவது காலை 6 மணிக்கு முன்பு உங்களுடைய வீட்டில் நிறைவு செய்திருக்க வேண்டுங்க. கடன் பிரச்சனை என்று மட்டுமல்ல, எதை நினைத்து உங்களுடைய வீட்டில் நீங்கள் இந்த பூஜையை தொடங்குகிறீர்களோ அந்த வேண்டுதல் 48 நாட்களுக்குள் நிச்சயமாக நிறைவேறிவிடுங்க. முழு நம்பிக்கையோடு இந்த பூஜையை உங்களுடைய வீட்டில் தொடங்குங்க. நீங்கள் வைத்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கான முயற்சியில் முழு மூச்சோடு நீங்கள் ஈடுபட வேண்டும். விடாமுயற்சியும் இந்த ஆன்மீக ரீதியான பூஜையும் ஒன்று மற்றும் போது உங்களுடைய பலம் அதிகரித்து விடுங்க. நீங்கள் நினைத்தது நிச்சயம் பலிக்கும். குறிப்பாக கடனை அடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் சரி, பல வருடங்களாக வட்டி கட்ட முடியாமல் திணறி வருபவர்களோ இந்த பூஜையை செய்தால் கூடிய சீக்கிரத்திலே அவர்களுக்கு அந்த கடன் பிரச்சனைகள் ஓரளவு முடிவு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் காமாட்சி அம்மன் விளக்கை அனுதினமும் ஏற்றுவதில் கிடைக்கும் பலன்கள் என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்குது. அதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீட்டில் அனைத்து விதத்திலும் மங்களம் உண்டாக்கும், குல தெய்வத்தையும் தழைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கும், செல்வம் செழித்து வறுமையும் நீங்கும். மேலும் வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் கூட விலகி போய்விடுங்க. இந்த விளக்கை நீங்கள் வீட்டில் ஏற்றுனீங்கன்னா. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமாட்சி அம்மன் தீபத்தை ஏற்றி வந்தோம் அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு சுவாரஸ்யம் கொடுக்கும் வகையிலையும் பயனுள்ள வகையிலும் தான் இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காமாட்சி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் காமாட்சி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் உங்களுடைய வீட்டில் காமாட்சி அம்மன் தீபத்தை ஏற்றிருந்தீங்க அப்படின்னா அதனுடைய அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேருங்க. விளக்குகளின் காமாட்சி விளக்கு புனிதமான விளக்காக சொல்லப்படுது. இது எல்லா வீடுகளிலும் இருக்க வேண்டிய விளக்கு. பூஜைக்கு முன் பூவும் பொட்டும் வைத்து மங்களத்துடன் தீபம் ஏற்றி தினமும் வழிபட வேண்டுங்க. பல குடும்பங்களில் பரம்பரை பரம்பரையாக காமாட்சி அம்மன் விளக்குகளை பொன் போல போற்றி பாதுகாப்பு வைத்திருப்பாங்க. சிலர் தம் முன்னோர்கள் ஏற்றிய காமாட்சி அம்மன் விளக்கு சுடர் தொடர்ந்து நிலைத்து எரியும்படி கவனித்துக் கொள்வாங்க. புதுமனை புகும் பொழுது மணமக்கள் மணப்பந்தலை வலம் வரும் பொழுது எல்லா இருள்களையும் நீக்கியபடி அருள் ஒளியை அனைவருக்கும் அருளியபடி முன்னால் பக்தியுடன் ஏந்தி செல்லப்படும் விளக்கு காமாட்சி அம்மன் விளக்கு.
புது பெண் புகுந்த வீட்டுக்கு வரும் பொழுது நிறைநாளி எனப்படும் படியில் நெல் வைத்து அதன் மீது காமாட்சி அம்மன் விளக்கை வைத்து அதன் மீது தீபம் ஏற்றுவாங்க. பெண்ணுக்கு சீர்வரிசையில் தரக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கு 2 குத்து விளக்குகளும் அவசியமாக வழங்கப்பட வேண்டும். விளக்குகள் தமிழர்களின் வாழ்வில் ஒரு அங்கம். மங்கள பொருட்களில் இந்த காமாட்சி அம்மனும் உடைய விளக்கும் ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. குத்து விளக்கு காமாட்சி அம்மன் விளக்கை போலவே புனிதமானது. செங்குத்தாக நிமிர்ந்த நேராக நிற்கும் விளக்கு குத்து விளக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த விளக்கு பூஜையில் முக்கிய பங்கு வகிக்கிறது. 5 முக குத்துக்களில் 2 பூஜை அறையில் சுடர்விட்டு பிரகாசமானால் அங்கு மங்கள பொங்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்கு. ஓர் அங்குலம் முதல் பல அடிகள் உயரமுள்ள குத்து விளக்குகள் மிக அழகிய கலை நுட்பங்களுடன் கிடைக்குது. உச்சியில் அன்னம் வீற்றிருக்கும் குத்து விளக்குகளில் சில வழிபாட்டிற்கு சூரியனாகவும் சில அலங்காரத்திற்கு உரிமையாகவும் விளங்கிட்டு வருது. ஒரு பெண் அகல் விளக்கு ஏந்தி கொண்டிருப்பது போல இருப்பது பாவை விளக்கு எனப்படுது. இந்த வகை விளக்குகளை கடவுளின் முன் ஒளி தரும் விளக்காக பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் காமாட்சி அம்மன் விளக்கை ஒரு வீட்டில் குலதெய்வமாக போற்றி வழிபாடு செய்ய வேண்டும். ஏதோ பூஜை அறையில் சென்றோம் தீபம் ஏற்றினோம் என்று இருக்கக்கூடாது. காமாட்சி அம்மனுக்கு எந்த மரத்தால் செய்யப்பட்ட ஒரு மணப்பலகை அல்லது சிறிய முக்காலி கட்டாயமாக வேண்டுங்க. அதன் முக்காலுக்கு மேலாக தான் காமாட்சி அம்மன் விளக்கை நீங்கள் ஏற்ற வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஒரு சிறிய தட்டிலாவது காமாட்சி அம்மன் அமர வைக்கும்படி அமைக்க வேண்டும். இது காமாட்சி அம்மனுக்கு சிம்மாசனம் அமைப்பது போல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. காமாட்சி அம்மன் விளக்கிற்கு அடியில பச்சரிசியால் செய்த அச்சத்தை கட்டாயம் இருக்க வேண்டும். அதாவது பச்சரிசியில் ஒரு சொட்டு நெய் விட்டு மஞ்சள் தூளை தூவி கலந்துவிட்ட அச்சத்தை தயாராக இருக்க வேண்டுங்க. காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில இந்த அச்சதையை போட்டு வைப்பது வீட்டில் தன தானியத்தை செழிப்பையும் உண்டாக்குங்க. வீட்டில் பஞ்சப்பாட்டிற்கு எந்த ஒரு குறையும் ஏற்படாது. காமாட்சி அம்மன் விளக்குல நெய் அல்லது நல்லெண்ணெய் இந்த இரண்டில் ஏதாவது ஒன்றை ஊற்றி தான் ஏற்ற வேண்டும். தேவைப்பட்டால் நல்ல எண்ணெய் கொஞ்சம் கூட கலந்து நெய்யோடு கலந்து கூட ஏற்றலாம், தவறு கிடையாது. மறுபடி வேறு எந்த எண்ணெயும் காமாட்சி அம்மன் விளக்கில் ஊற்றி ஏற்றவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் காமாட்சி அம்மன் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றிவிட்டு அதில் 1 ரூபாய் நாணயமோ அல்லது 5 ரூபாய் நாணயமோ போட்டு அதன் பின்பு திரி போட்டு தீபம் ஏற்றுவது வீட்டிற்கு செல்வ கடாட்சத்தை கொடுக்கும் வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மறக்காமல் உங்கள் வீட்டில் காமாட்சி அம்மன் இருந்த விளக்கு இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அப்படியும் இல்லைன்னா கூட மறக்காமல் காமாட்சி அம்மன் விளக்கு பித்தளையாக இருந்தாலுமே அந்த மாதிரி ஒரு விளக்கை வாங்கி நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் செல்வ செழிப்பு நல்லாவே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மறக்காமல் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் காமாட்சி அம்மன் விளக்கை நம்மளுடைய வீட்டில் பயன்படுத்தினா என்ன மாதிரியான பலன்கள் அனைத்தும் நமக்கு கிடைக்கும் என்பதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.
அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேருங்க. Thank you.